Hi hello welcome to our channel V N Creativities. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான அண்ட் செம்ம டேஸ்டியான ஒரு சூப்பரான அப்பளம் துவையல் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னது அப்பளத்தில் துவையலா அப்படி தாங்க நானும் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது நினச்சேன். நான் இதை ஃபஸ்ட்டு ஒரு ரீலில் தான் பார்த்தேன். சரி எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு நினச்சேன். செஞ்சதுக்கு அப்புறம் தாங்க தெரிஞ்சது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இதை உங்கள் கூடயும் ஷேர் பண்ணணும்னு நினச்சி நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இதுக்கு ஃபஸ்ட்டு பேனில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நான் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை வந்து உரிச்சு வச்சுருக்கேன். அதை இதோட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை வந்துட்டு நல்லா வந்து வதக்கிடலாம். இந்த எண்ணெயிலே வந்துட்டு அதை வந்து நல்லா வதங்கணும். நான் பார்த்த வீடியோவில் வந்துட்டு எல்லா இன்க்ரீடியன்ஸும் வந்துட்டு அப்படியே பச்சையாக போட்டு அரைச்சாங்க. ஆனால் எனக்கு பச்சையாக சாப்பிட ஒரு மாதிரி இருந்தது. ஸோ நான் இந்த மாதிரி வணக்கி வந்து போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா பச்சையாக கூட அரைச்சிக்கலாம், இல்லை இதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக ஊற்றி கூட நீங்கள் வந்து வணக்கிக்கலாம். அடுத்ததாக இது கூட வந்துட்டு நான் ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணுறேன். அடுத்ததாக நான் ஒரு விரல் சைஸ் இஞ்சி வந்துட்டு தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அடுத்ததாக இது கூடவே ஒரு மூணு வரமிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலே வந்துட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயத்தை வந்து முழுசாக சேர்த்துருக்கனால அது வந்து நல்லா வதங்கினா தான் வந்து டேஸ்ட் கொடுக்கும். அடுத்ததாக இது கூடவே ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் இதோட சேர்த்து வந்து நல்லா வதக்கிடலாம். உங்களுக்கு தேங்காவை வதக்கிறது பிடிக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து ராவா கூட சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி இந்த இதில் வதங்குற ஸ்மெல்லே வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு இது செய்யும் போதே வந்து சாப்பிட்ணும் அப்படின்ற ஃபீல் வந்துருச்சு. இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே ஆற வச்சிடலாம். அதுக்குள்ளே நான் வந்துட்டு ஒரு ஆறு அப்பளம் வந்து பொரிச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வதக்கின பொருள்லாம் ஆறிடுச்சு. அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். இதை வந்து கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்காம அரைக்கணும். அடுத்ததாக இதில் வந்துட்டு அப்பளத்தை வந்து ஆட் பண்ணிடலாம். நம்ம பொரிச்சு வச்சுருக்க அப்பளத்தை சும்மா உடச்சி ஒன்று ரெண்டாக அந்த வந்து மிக்சி ஜாரில் போட்டுடலாம். நான் இதே மாதிரி எல்லா அப்பளத்தையும் ஒவ்வொன்றா வந்துட்டு உடச்சி இந்த மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஆக்சுவலி இதை உடைக்கிறதே ஒரு ஜாலியாக இருந்தது தெரியுமா? நம்ம சின்ன வயசில் விளாட்ற மாதிரி இருந்தது. சும்மா அதை வந்து நசுக்கி நசுக்கி உடச்சி அதில் சேர்க்குறது. யூஸ்வலாக சமைக்கும் போது ஐயோ வேலை இருக்கே அதை பண்ணு இதை பண்ணுன்னு இருந்தது. ஆனால் இது பண்ணும்போது ஜாலியாக இருந்துச்சு, உடச்சி உடச்சி போடுறது. இதை வந்து அடித்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதையும் வந்து இன்னொரு தடவை அடித்து எடுத்துடலாம். உப்பு வந்து பார்த்து சேருங்க, ஏன்னா வந்து அப்பளத்துலேயே வந்துட்டு உப்பு இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்து சேருங்க. இதை வந்து நீங்கள் தண்ணியே சேர்க்காம அரைக்கணும். அப்போ தான் நீங்கள் எத்தனை தடவை அடித்தாலும் இதே மாதிரி கொர கொரன்னு இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம அப்பள துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு.
ரொம்பவே ஈஸியாக இருக்குல்ல இது செய்கிறது. இது செய்கிறது ஆக்சுவலாக ஜாலியாகவும் இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஆக்சுவலாக இது வந்துட்டு அப்பள சம்மந்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் இருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸுமே வந்துட்டு அப்படியே பச்சையாக இருப்பாங்க. வெங்காயம், மிளகாய், இஞ்சி, தேங்காய் எல்லாத்தையும் வந்து பச்சையாக அரைப்பாங்க. பட் எனக்கு வந்து பச்சையாக சாப்பிட்றது ஒரு மாதிரி இருந்ததுன்னா நான் எனக்கு ஏற்ற மாதிரி இதை நான் வந்து மாற்றிக்கிட்டேன். சுட சுட சாதத்தில் இந்த துவையலை வச்சு அது மேலே நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ ஊற்றி சாப்பிடும்போது வேறு லெவலில் இருந்ததுங்க. ஏன்டா இது இவ்வளோ நாளாக நான் செய்யலைன்ற அளவுக்கு எனக்கு ஃபீல் ஆச்சுங்க. இது வந்து தயிர் சாதத்துக்கு இல்லை பழைய சாதத்தை கரைச்சி கொடுக்குறோம் அந்த மாதிரி டைமில் வந்துட்டு இது வந்து பெஸ்ட்டு சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. என்னைக்காவது சமைக்க வந்து ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்க டைமில் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye bye.